இயல் ஒன்று செய்யுள் பகுதி நம்ம பார்க்க போகிறோம். அன்னை மொழியே. செய்யுள் பகுதியை பொறுத்த மட்டில் நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டியது பாடலுடைய அந்த வரிகள், முதல் வரிகள், அதுக்கப்புறம் நூல்வெளி. இந்த ரெண்டும் படித்தாலே போதுமானது, நமக்கு முழு மதிப்பெண் கிடைக்கும். ஒரு மதிப்பெண் வினாக்கள்ல பாருங்கள். எழுதிய புலவர் வந்து பாவலரேறு பெருஞ்சித்திரனார். இப்பாடலை எழுதியவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். பாடல் வரிகள் பாருங்க. அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே, தென்னன் மகளே திருக்குறளின் மான் புகழே. இந்த முதல் வரிகளை மட்டும் நாம் ஞாபகம் வச்சுக்கிட்டா போதுமானது. அடுத்து பாருங்க. செந்தமிழே உள்ளுயிரே செப்பரிய நின் பெருமை, உந்தி உணர்வெழுப்ப உள்ள கனல் மூல. இந்த பாடலடியின் முதல் வரிகளை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. மற்ற வரிகள் வந்து நமக்கு கண்டிப்பாக ஞாபகம் வரும். நம்ம ஏன்னா பொருள் படிக்கிறோம் இல்லையா, வினா விடைக்கு கொஷின் ஆன்சருக்கு படிக்கிறோம். ஸோ அதனால் ஞாபகம் இருக்கும். ஆனால் முதல் வரிகளை நம்ம இன்னும் கவனமாக ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா நமக்கு ஒரு மதிப்பெண் வினாக்களுக்கு பாடலடிகள் கொடுத்து தான் கேட்குறாங்க. அப்போ முதல் அடிகளை பார்த்ததுமே உனக்கு ஞாபகம் வந்துடணும், இது எந்த செய்யுள் பகுதியிலேருந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு. அடுத்து பாருங்கள், இந்த பாடலோட எண்டிங்கில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், கனிச்சாறு. இதுதான் இந்த செய்யுள் பகுதியோட நூலின் பெயர். இப்பாடல் இடம்பெற்ற நூல் பெயர் என்னன்னு கேட்டால் கனிச்சாறு. நம்ம அன்னை மொழியே அப்படின்னு தலைப்பு கொடுத்துருக்காங்க. பட் அது வந்து நமக்கு நம்மளுடைய பாட புத்தகத்தில் இடம்பெற்றுள்ள தலைப்பு தான். பட் நூல் பெயர் அது கிடையாது. நூல் வந்து கனிச்சாறு. இப்போ நம்ம நூல்வெளி பார்க்க போகிறோம். நூல்வெளி பார்ப்பதற்கு முன்பு இங்கே பாக்ஸில் கொடுத்துருக்கிறத பார்த்துக்கலாம். சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் அப்படின்னு சொன்னவர் யாருன்னு கேட்கலாம். க சச்சிதானந்தம். நீங்கள் இனிஷியலோட பார்க்கணும், க சச்சிதானந்தம். அடுத்து நூல்வெளி பார்க்கலாம். நூல்வெளி பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் கனிச்சாறு எனும் தொகுப்பிலிருந்து இருவேறு தலைப்பில் உள்ள பாடல்கள் நமக்கு இடம்பெற்றிருக்கிறது. நல்லா கவனிங்க. ஆசிரியர் பெயர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார், நூல் பெயர் கனிச்சாறு. கனிச்சாறு அப்படின்ற நூலில் தொகுதி ஒன்று. மொத்தம் பார்த்தீங்கன்னா இந்த நூலானது எட்டு தொகுதிகளாக வெளிவந்திருக்கு. இதில் முதல் தொகுதி தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த பாடல் அடிகள் இடம்பெற்ற தலைப்பு நல்லா கவனிங்க. இப்போ நம்ம படித்த அந்த பாடல் வரிகள் இருக்கு இல்லைங்களா, அது இடம்பெற்ற இருவேறு தலைப்பு. அதாவது நம்ம ரெண்டு பாடல் பார்த்தோம். இந்த பாடல் வரிகள் ஒரு தலைப்புலேருந்து எடுத்திருக்காங்க, அடுத்து வரக்கூடிய பாடல் வரிகள் ஒரு தலைப்புலேருந்து எடுத்திருக்காங்க. அதாவது இது வந்து தமிழ்தாய் வாழ்த்து. அடுத்து வர்றது வந்து பார்த்திங்கன்னா அந்த பாடல் வரிகள்லேயே கொடுத்துருப்பாங்க முந்துற்றம் யாண்டும், இதுதான் இன்னொரு தலைப்பு. ஸோ இந்த இரண்டு தலைப்புகள்லேருந்து தான் அந்த பாடல் வரிகள் எடுத்திருக்காங்க. இரு வேறு தலைப்புகளில் இரண்டு தலைப்புகள்லேருந்து எடுத்திருக்காங்க பாடல். ஃபஸ்ட்டு வந்து தமிழ்தாய் வாழ்த்து, ரெண்டாவது முந்துற்றம் யாண்டும். ரொம்ப ரொம்ப முக்கியம், ஞாபகம் வச்சுக்கணும். ஆசிரியர் பெயர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார், நூல் பெயர் கனிச்சாறு. இதில் இடம்பெற்றுள்ள இரண்டு தலைப்புகள்னு கேட்டாங்கன்னா தமிழ்தாய் வாழ்த்து, முந்துற்றம் யாண்டும். அடுத்தது இந்த ஆசிரியர் பணிபுரிந்த இதழ்கள் பெயர். இதழ்கள் அப்படின்னா பத்திரிகைகள். இவர் பணியாற்றிய பத்திரிகைகள் பெயர். இவருடைய கவிதைகள், நூல்கள் எல்லாமே பத்திரிகையின் மூலமாக வெளிவந்திருக்கு இல்லையா, அந்த பத்திரிகை பெயர் தென்மொழி. நல்லா கவனிக்கணும், தேன் கிடையாது, தென். தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, கூடவே தமிழ் நிலம் அதுவும் சேர்த்துக்கோங்க. நமக்கு ஆறாவது புத்தகத்தில் இதை கொடுத்துருக்காங்க. பாவலரேறு பெருஞ்சித்திரனாருடைய பாடல் ஆறாம் வகுப்புலையும் இடம்பெற்றிருக்கு. அதில் கொடுத்துருக்காங்க அவர் பணிபுரிந்த இதழ்கள் பெயர் தமிழ் நிலம், இதுவும் கொடுத்துருக்காங்க. ஸோ தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம் இது மூணுமே அவர் பணியாற்றிய இதழ்கள் பெயர். சரிங்களா? அடுத்தது இவருடைய இயற்பெயர் என்னன்னு பாருங்க, துரை மாணிக்கம். துரை மாணிக்கம் இதுதான் இவருடைய இயற்பெயர், துரை மாணிக்கம். அடுத்தது இவர் எழுதிய நூல்கள் கவனமாக கவனிக்கணும். நூல்களுக்கும் இதழ்களுக்கும் கன்ஃபியூஷன் வரக்கூடாது. உலகியல் நூறு, பாவிய கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, என் சுவை என்பது, மகபுகுவஞ்சி, பள்ளி பறவைகள், இது எல்லாமே இவர் இயற்றிய நூல்கள். சரிங்களா? அதை பாருங்கள், கனிச்சாறு தான் நம்ம படிச்சுட்ருக்கோம், கவனமாக வச்சுக்கணும். ஸோ இவர் இயற்றிய நூல்கள் இது. இது அவர் பணியாற்றிய இதழ்களின் பெயர்கள். அடுத்தது திருக்குறள் மெய்ப்பொருளுரை அப்படின்னு முக்கியமான ஒரு நூலை வந்து இவர் என்ன பண்ணியிருக்காரு, எழுதியிருக்கிறாரு. இது தமிழுக்கு கருவூலமாய் அமைந்துள்ளது. முக்கியமானது திருக்குறள் மெய்ப்பொருளுரை எனும் நூலானது தமிழுக்கு கருவூலமாக அமைந்துள்ள ஒரு நூலாகும். இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த நூல்வெளிக்கு கீழே பார்த்தீங்கன்னா இதை கொடுத்துருக்காங்க. இது நம்ம கண்டிப்பாக படிச்சுக்கணும், ஏன்னா கேட்பாங்க கேள்வி. நற்றிணை நல்ல குறுந்தொகை, இது வந்து அடைமொழி, ஞாபகம் வச்சுக்கணும். நல்ல எனும் அடைமொழியை உடைய நூல் எதுன்னு கேட்பாங்க, அது குறுந்தொகை.
நல்ல எனும் அடைமொழி, அதாவது சிறப்பு பெயர் உடையது குறுந்தொகை. அதுக்கப்புறம் பாருங்க, ஒத்த எனும் சிறப்பு பெயர் உடையது பதிற்று பத்து. ஓங்கு எனும் சிறப்பு பெயர் உடையது பரிபாடல். அடுத்தது கற்றறிந்தார் ஏத்தும் அப்படின்ற நூல் கேட்பாங்க, அது கலித்தொகை. கற்றறிந்தார் ஏத்தும் நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா கலித்தொகை. ஸோ இது எல்லாமே எட்டு தொகை நூல்கள் ஞாபகம் வச்சுக்கணும். நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்று பத்து பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு. இது எல்லாமே எட்டு தொகை நூல்கள் ஆகும். இதுவும் நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டியது முக்கியம். இப்போ கவனிங்க, இந்த பாடலில் சில முக்கியமான வரிகளையும் நம்ம கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கணும். தென்னன் மகளே அப்படின்னா தென்னன் அப்படின்றது பாண்டிய நாட்டு மன்னனை குறிக்குது, பாண்டியன். அடுத்தது மகளே அப்படின்னு யாரை சொல்கிறாங்கன்னா தமிழ், தமிழ் மொழியை தான் சொல்கிறாங்க. அதாவது அன்னை மொழி, தமிழ் மொழி தான். அதுக்கப்புறம் இந்த பாடலில் இடம்பெற்ற நூல்கள் திருக்குறள், பாப்பத்தேனா பத்து பாட்டு, எண் தொகையன்னா எட்டு தொகை, நற்கணக்கே அப்படின்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். நல்லா கவனிக்கணும், இது ரெண்டும் பதினெண் மேற்கணக்கு நூல்கள். பத்து பாட்டும் எட்டு தொகையும் பதினெண் மேற்கணக்கு நூல்கள். நற்கணக்கே அப்படின்றது தான் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். அதுக்கப்புறம் சிலப்பதிகாரம், மணிமேகலை, இவை எல்லாமே இந்த பாடலில் இடம்பெற்ற நூல்கள். இப்போ நம்ம சில கொஷின்ஸ் வந்து எப்படி கேட்குறாங்க சிபிஎஸ்சி எக்ஸாம்ஸில் அப்படின்னு பார்க்க போகிறோம். கவனிங்க. அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே, பார்த்ததுமே தெரிஞ்சிருக்கும் முதல் வரியில் இது முதல் இயலில் அன்னை மொழியிலேருந்து கொடுத்துருக்காங்க. இப்போ கொஷின்ஸ் பாருங்கள். பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? நல்லா கவனிக்கணும், நூல் எதுன்னு கேட்குறாங்க. ஸோ நூல் வந்து பார்த்திங்கன்னா கனிச்சாறு, மறக்கவே கூடாது. மீதி பாருங்கள், தென்மொழி தமிழ்ச்சிட்டு வந்து ரெண்டுமே அவர் பணிபுரிந்த இதழ்கள். பாவைக்குத்து அவர் எழுதிய நூல் தான். ஆனால் நமக்கு கொடுத்துருக்கிற இந்த பாடல் வரிகள் புத்தகத்தில் இருக்கிறது கனிச்சாறு அப்படின்ற நூலில் இருந்து. ஸோ ஆன்சர் வந்து கனிச்சாறு. ரெண்டாவது, இப்பாடலை இயற்றியவர் யாருன்னு கேட்குறாங்க. பாடலை இயற்றியவர் யார்? பாவலரேறு பெருஞ்சித்திரனார். ஆனால் பெருஞ்சித்திரனார் நேம் இங்கே இல்லை, அதுக்கு பதில் அவருடைய இயற்பெயர் இங்கே கொடுத்துருக்கு, துரை மாணிக்கம். துரை மாணிக்கம். அடுத்து செந்தமிழ், இந்த வார்த்தைக்கு இலக்கண குறிப்பு கேட்குறாங்க. செந்தமிழ் நல்லா கவனிங்க, செழுமையை தான் குறிக்கும் இல்லையா? நம்மளுடைய நீங்கள் இதை பிரிச்சிங்கன்னா பாருங்கள், செம்மை கூட்டல் தமிழ்.
ஸோ my விகுதி வர்றதுனால இது கண்டிப்பாக என்னது? பண்புத்தொகை. ஸோ ஆன்சர் பண்புத்தொகை. பேரரசு பிரித்து எழுதுனா என்ன கிடைக்கும்? பேரரசு. ஸோ பேரரசு பிரிச்சிங்கன்னா பெருமை கூட்டல் அரசு. பேரரசுன்றதும் பண்பு தொகையில் தான் வரும். அதனால் நம்ம பெருமைன்னு தான் பிரியும், பெரிய அரசுன்னு பிரியாது. ஏன்னா அது பெருமைக்குரிய அரசு, தான் பேரரசு. கடல் கொண்ட நாடு எது? கடல் கொண்ட நாடு நமக்கு புத்தகத்தில் கொடுத்துருக்கிறது. ஸோ என்னது இது? குமரிக்கண்டம். ஆன்சர் குமரிக்கண்டம். அடுத்து பாருங்கள், தென்னன் மகளே திருக்குறளின் மான் புகழே. எகெயின் வந்து இது பார்த்தீங்கன்னா பாடலோட அன்னை மொழிய பாடல்னு தான் கொடுத்துருக்காங்க. தென்னன் மகள் என்பதன் பொருள் என்னன்னு கேட்குறாங்க. தென்னன் அப்படின்னா யார்? பாண்டிய மன்னன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ பாண்டிய மன்னனின் மகள் அப்படின்றது தான் ஆன்சர். அடுத்தது நற்கணக்கு நூல்கள் எத்தனைன்னு கேட்குறாங்க. நற்கணக்கு நூல்கள் எத்தனை? நம்ம என்ன சொன்னோம்? பதினெண் மேற்கணக்குன்னா பத்து பாட்டு எட்டு தொகை. பதினெண் கீழ்கணக்குக்கு தான் நற்கணக்குன்னு சொன்னோம். ஸோ இதுவும் பதினெட்டு நூல்கள் தான். சரிங்களா? திருக்குறள், ஏலாதி, திரிகடுகம் இந்த மாதிரி இதுவும் அறநூல்கள். ஆக்சுவலாக பதினெட்டு நூல்கள் தான் வரும். பதினெண்டு கீழ்கணக்கு அல்லது நற்கணக்கு நூல்கள் பதினெட்டு. கீழ்கணக்கு அல்லது நற்கணக்கு நூல்கள் பதினெட்டு. அழகா நூல், அதாவது அழகான நூல் எது? மணிமேகலை. மணிமேகலை தான் அழகான காப்பியம். ஸோ அழகான நூல் அப்படின்னா மணிமேகலை. முடி என்பதன் பொருள் யாது? முடி அப்படின்னா என்னது இந்த இடத்துல? தலை. முடினா என்ன? தலை. தலை தான் நமக்கு குறிக்கும் முடியை. சங்க இலக்கியங்கள் எவை? கடைசி கொஷின் பாருங்கள். சங்க இலக்கியங்கள் எவைன்னு கேட்கலாம். சங்க இலக்கியங்கள் அப்படின்னாலும் பதினெண் மேற்கணக்கு நூல்கள் அப்படின்னாலும் ஒன்று தான். ஸோ பதினெண் மேற்கணக்கு நூல்கள் தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம்? எட்டு தொகையும் பத்து பாட்டும். ஸோ இதுதான் சங்க இலக்கிய நூல்கள். ஸோ ஆன்சர் வந்து ஃபஸ்ட் ஆப்ஷன் தான். அடுத்து பாருங்கள், உந்தி உணர்வெழுப்ப உள்ள கனல் மூல பாடல் பாருங்கள். இதுவுமே நமக்கு அன்னை மொழியில் வரக்கூடிய செகண்ட் பேராவில் வரக்கூடியது, அதாவது ரெண்டாவது தலைப்பில் வரக்கூடிய பாடல் இது. கடைசி வரிகள் பார்த்தீங்களா? முந்துற்றும் யாண்டும்னு முடியுது பாருங்கள். இதுதான் அந்த பாடலடியோட தலைப்பு. பாடலை இயற்றியவர் யார்? First question Perunchithiranar. Answer Perunchithiranar. செந்தாமரை தேனை குடிப்பது எது? வண்டு.
நெக்ஸ்ட்டு, எங்கு கனல் மூழ்கிறது?
நம்முடைய உள்ளத்தில் தான் கனல் மூழ்கிறது. சரிங்களா? நம்முடைய உள்ளத்தில் கனல் மூழ்கிறது. யாருடைய பெருமையை முழங்குவதாக இப்பாடல் அமைந்துள்ளது?
தமிழ் மன்னர்கள் பெருமை கிடையாது, தமிழர்களின் பெருமையும் கிடையாது, பாண்டிய மன்னர்களின் பெருமையும் கிடையாது. ஸோ தமிழ் மொழியோட பெருமையை தான் இது கூறுது இந்த பாடல். தென்னன் மகளே திருக்குறளின் மாண்புகழே. இப்போ பாருங்கள், இந்த பாடலடி நம்ம முதல்ல பார்த்தோம், இருந்தாலும் ரிப்பீட் ஆகுது, கொஷின்ஸ் வேறு. இப்பாடல் இடம்பெற்ற நூல் எது? கனிச்சாறு. செகண்ட், இப்பாடலை பாடியது யார்? பாவலரேறு பெருஞ்சித்திரனார். தென்னன் யார்? தென்னன் என்பது பாண்டிய மன்னன். அழகான நூல் எது? மணிமேகலை. தமிழன்னையை புலவர் எவ்வாறு வாழ்த்துகிறார்? கரம் கூப்பி கிடையாது, தாழ் பணிந்து கிடையாது, கரம் உயர்த்தியும் இல்லை, முடித்தாழ வாழ்த்துகிறார். முடின்னா என்னது? தலை. ஸோ தலை வணங்கி வாழ்த்துகிறார். தலை தாழ, அதாவது முடித்தாழ வாழ்த்துகிறார்.